செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரியில் போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மொடக் உத்தரவின் பேரில் தாம்பரம் மாநகர கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் சோதனை நடத்தினர். பொத்தேரி மற்றும் காட்டாங்குளத்தூர் பகுதிகளில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு, விடுதி, வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டது. அரை கிலோ கஞ்சா, ஆறு கஞ்சா சாக்லேட், இருபது எம்எல் கஞ்சா ஆயில், ஐந்து பாங்கு, ஒரு போதை பானை, ஏழு ஹூக்கா இயந்திரம், ஹூக்கா பவுடர், ஆறு கிலோ கஞ்சா ஆகியவற்றை கைப்பற்றினர். தொடர்ந்து இருபது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இருபத்தி ஓரு பேரை கைது செய்தனர். இதில் பதினோரு மாணவர்களை செங்கல்பட்டு நீதிமன்றம் அழைத்துச் சென்றனர். மற்ற ஏழு மாணவர்களுக்கு காவல் நிலைய ஜாமீன் வழங்கப்பட்டனர். கஞ்சா விற்பனை செய்த கூடுவாஞ்சேரியை சேர்ந்த பிரபல ரவுடி செல்வமணியை கைது செய்து இரண்டே கால் கிலோ கஞ்சா, நான்கு கத்திகளை பறிமுதல் செய்தனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை மறைமலை நகர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருவதாக தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகம் தகவல் தெரிவித்துள்ளது. போதைப் பொருள் தொடர்பாக தமிழகம் முழுவதும் போலீசார் சோதனை நடத்த வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதிரடியா ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை போலீஸ் அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்திருக்காங்க. போதைப் பொருட்கள் வைத்திருக்கிறதா தகவல் தெரிஞ்சு அதுல வந்து சில பொருட்களையும் கைப்பற்றுறதா கேள்விப்படுறோம். ஆனா இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு நல்ல விஷயம். ஏண்டான்னா இன்னைக்கு இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வந்து போதைப் பொருட்கள்ல வந்து அடிமையாகி கிடக்குறாங்க. இது மாதிரி வந்து காவல்துறை வந்து அதிரடி விசாரணைகளை செய்யறதுனாலையும் தேடுதல் பண்றதுனால இதனால விசா விசாரிக்கிறதுனால இளைஞர்களை வந்து போதை பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்வாய்ப்பா இருக்கும்.
நிறைய பொருட்கள், நிறைய போதைப் பொருட்களை வந்து அதை சீஸ் பண்ணியிருக்காங்க போலீஸு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு பகுதியில் மட்டுமே இவ்வளோ சீஸ் பண்ணுறாங்கன்னா தமிழகம் முழுவதும் இதே மாதிரி ஒரு தேடுதல் வேட்டை பண்ணாங்கன்னா எத்தனை போதைப் பொருட்களை வந்து இவங்க வந்து பறிமுதல் பண்ண முடியும், மாணவர்களை வந்து நல்வழியில் கொண்டு போக முடியும், நிறைய குற்றங்களை வந்து நம்ம குறைக்க முடியும். இப்போ வளர்கிற இளஞ்சிறாருக்கும் இந்த மாதிரி ஒரு த தப்புலாம் நடக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் தான். இந்த போலீஸார் இந்த தொடர்ச்சியாக இந்த தேடுதல் வேட்டையை வந்து நம்ம தொடர்ச்சியாக நடத்தணும், தமிழகம் முழுவதும் நடத்தணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.